ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி வந்து புத்தாண்டு, எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே வாழ்த்துக்கள்.
நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கோம்னு பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அக்கா வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து லன்ச் வந்து எங்கள் அக்கா வீட்டில் தான் காலையில்.
விருந்து கூப்பிட்டுக்கிறான்னு சொல்ல லஞ்சு.
ஆமாம், இன்றைக்கி வந்து புத்தாண்டை முன்னிட்டு எங்கள் அக்கா வீட்டில் விருந்து கூப்பிட்ருக்குறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து விருந்து சாப்பிட வந்திருக்கிறோம். என்ன விருந்துன்னு செய்கிறாங்கன்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ஏ கலை, அங்கே என்ன எங்கள் அண்ணன் பூண்டு குடிக்கிறான், நீ என்ன பண்ணிக்க நிச்சுன்னு?
நான் வந்து சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆஹா,
இன்னைக்கு வந்து எனக்கு ரெஸ்ட்.
அப்படியா? சரி, என்ன காலைல?
இன்னைக்கு வந்து அவங்க என்ன விருந்து கூப்பிட்டுருக்குறாங்க, அதனால நான் வந்து கெஸ்ட்டு, எந்த வேலையும் செய்யக்கூடாதா?
ஆ ஆ
அதனால அவங்க எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதனால எனக்கு எந்த வேலையும் கொடுக்கல.
ம் சரி, என்ன காலைல மேக்கப் போட இருந்தீங்க, பெருமை எல்லாம் மேக்கப்பில் பாட் பாட்டாக கழுத்திட்டு இருக்கிறீங்க.
நம்மளுக்கு வந்து எப்பவுமே நைட்டி தான் பெஸ்ட்டு.
ம்
காலையில வந்து கோயிலுக்கு போகணும், அதனால நைட்டில இருந்த புடவையில இருந்தேன்.
ம்
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா நைட்டி தான், அதனால நைட்டி போட்டோம்.
ம்
தெரியுமா, ஜீப்ராவோட மூஞ்சில அது தொலைஞ்சிட்டு போனாங்க.
இங்கே என்ன பண்ணிக்கிறீங்களா?
இவங்கெல்லாம் வந்து டைம் பாஸ்க்கு வந்து அசம்பிள் பண்றாங்க.
சூப்பர் சூப்பர்.
இது பேர் என்ன? இதுல பசில்ஸா?
பசில்ஸ்.
முடிச்சிட்டேன்,
எல்லாம் முடிச்சிட்டிங்களா இல்லையா?
நான் முடிச்சிட்டேன்.
லியா வந்து டைகர்.
நீ பாண்டாவா?
இது டைகரா லியா?
இது ஜீப்ராவா?
டைகர் தானா? எனக்கே டவுட் வந்துச்சு.
சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க.
அது ஜீப்ரா இல்ல, கேங்கு.
அது அதுதான், அது வந்து அதோட தலையை காணோம், பாட்டோட தலையை காணோம்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் வந்து அவ அழுகுது.
அது இல்ல, இது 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 அது கிடைக்கல.
ஆஹா, என்ன உள்ள ஒரே வாசனையா இருக்க மாட்டேங்குது?
வாசனை தான் கம கம கமன்னு.
அப்பா தான் கேட்டுச்சு.
இன்னைக்கு வந்து எங்க அக்காவோட சமையல் கை பக்குவம்.
என்ன செஞ்சிருக்காங்க பார்க்கலாம். ஆஹா, கலை உனக்கு பிடிச்சி
ஏங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வடை சட்டியில இருந்தது, இப்ப என்ன சட்டியில?
அது பத்தல கலை வந்து ரெண்டு பேர் ரெண்டு கிலோ கலக்க முடியல, அதனால இதுல பண்ணு.
என்ன இருக்கிறதுல கஷ்டமான வேலை உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க மாட்டேங்குது கலை.
இது யாராலையும் வந்து உரிக்க முடியாது, கிள்ளி போட முடியாது.
ஆ
என்னால மட்டும்தான் இந்த வேலை செய்ய முடியும். அதனால எனக்காக இந்த வேலை காசு இருந்தது, அதெல்லாம் நான் செய்யறேங்க.
ம்
அப்புறம் இந்த பாரு, இந்த புதினா தழை ஃப்ரிட்ஜில் வச்சாலே இந்த மாதிரி ஆகுது.
எந்த மாதிரி
அப்புறம் எவ்வளோ வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஏன் இப்படி ஆகுது?
அந்த புதினா தழை எடுத்து ரெண்டு நாள் ஆகும், அதனால அப்படி வரும்.
புதினா தழை எடுத்து ரெண்டு நாள் ஆனா இந்த மாதிரி வருமா?
பனிக்காலத்துக்கு அப்படிதான் கலை இருக்கும். பனி பெய்யுதுல்ல.
பனி பெஞ்சா கூட இந்த மாதிரி வருமா? நீங்க எப்படி வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
எவ்வளோ வேஸ்ட் ஆகுது பாருங்க. ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தா அதில் பாதி கட்டு வேஸ்ட்டாக தான் போகும்.
ம் எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ண? ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த பக்கம் பாரு சாப்பாடு ஆயிடுச்சு, இந்த பக்கம் கறி கூட க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. நீ ஒன்னமோ உட்காந்து க்ளீன் பண்றத.
ஏங்க அதான் நான் தான் நான் தான் சொன்னல, எனக்கு கஷ்டமான வேலை கொடுத்துருக்குறாங்கங்க.
ஆ
எவ்வளவு இது கஷ்டம் எல்லாம் எடுத்து போட்டுருக்குறேன்னு பாரு.
ம்
இப்போ எங்க அக்கா வந்து இன்னைக்கு மட்டன் பிரியாணி, பாய் வீட்டு மட்டன் பிரியாணி செஞ்சு தரேன் எங்க அக்கா.
ம் ஆஹா பார்க்கலாம் பார்க்கலாம். பாய் வீட்டு பிரியாணியா இல்லை பாய் பாய் பிரியாணியான்னு பார்க்கலாம்.
இல்ல, நாய் கூட வாய் வைக்க முடியாது பிரியாணியா.
அதனாலதான் இன்னைக்கு வந்து நீ வந்து தலையிடாத, இது என்னோட கம்பார்ட்மெண்ட், நான் தான் பாத்துக்குவேன்.
ம்
அது உப்பு இருந்தாலும் சரி, உப்பு இல்லைனாலும் சரி, காரமா இருந்தாலும் சரி, காரம் இல்லைனாலும் சரி, அதுக்கு முழு முழு பொறுப்பு எங்க அக்கா தான், நான் இல்லப்பா.
ம்
நிறைய குடிச்சிருக்கா இதுல எப்படிதான் ஃபர்ஸ்ட் குக்கரு
சும்மா தாளிக்கிறது மட்டும்தான் அதுல. பெரிய குக்கர் தான் எடுத்து வைக்கணும்.
என்னம்மா நீ போய் சமைக்க மாட்டேன்னா இப்போ போய் கிளண்டான்னு கிண்டு கிடக்குற?
சும்மா கிளறலான்னு சொல்லிட்டுதான்.
அப்போ டேஸ்ட் மாறிடாதா?
கிளறுனா கூட டேஸ்ட் மாறும்.
இப்போ மாறும்.
வந்து பாருங்க என்னென்ன இருக்குன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் அன்னாச்சி பூவு, அப்புறம் பிரியாணி இலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சிருக்குது. இங்கே வந்து மட்டன் வந்து நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணியாச்சு. மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த ஜவ்வு கூட இருக்கக்கூடாது, சுத்தமாக அங்கே பாருங்க எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. மட்டனை அப்படியே கண்ணாடி மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு.
சரி, மிக்சி போட்டு
அதுக்கப்புறமா நான் வந்து எனக்கு கொடுத்த வேலையை நான் பர்ஃபெக்டாக அப்படின்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
மிக்சி போட்டுமா மிக்சி போட்டுமா மிக்சி போட்டுமா?
ஆ மிக்சி போடு, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சாக்கா?
ம், ரெடி ஆயிடுச்சு கலை,
மட்டன் பிரியாணி
ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு, வாசனை நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முட்டை, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம்
இப்போ
சிக்கன் கிரேவி எல்லாம் ரெடி. சாப்பிட போறோம்.
நானும் ரெடி. வாங்க.
பெரிய இங்க இங்க உட்காந்துக்கோங்க, நீங்க எல்லாரும் கவர் ஆயிருவாங்க.
குக்கர் பிரியாணி,
குக்கர் பிரியாணி, குக்கர் பிரியாணி.
மசாலா இல்லாத சிம்பிள் பிரியாணி. நல்லா இருக்கடா? தயிர் பச்சடி வைக்கிறியா யாருக்கும்?
ஆஹா, அது வைக்கல.
நாங்க ரெண்டு பேரும் தான் நேக்கா ஊத்திக்கிட்டோம்.
அவங்க கிரேவி கேட்டாங்க. கிரேவி
அடிபட்டு கையில லைட்டா கடிச்சு வேற வச்சிருக்கான்.
வாயில வைடா.
அப்ப ஸ்டேஷன் தான் போயிட்டு இருக்கேன் சார். அவன் கையை புடைக்காம விட மாட்டேன் சார். தலை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்றோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அனைவருக்கும்
Happy New Year!
Bye friends.